அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பணவரவு அதிகரிக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், வருமானம் பெருகணும் அப்படிங்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு செயலை வந்து நம்ம செயலாக்க முடியும். பணத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாருங்க. கடன் பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாக திகழக்கூடியவர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் பொழுது நீங்கள் எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரையில் தான் செய்யணும். இரவு எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடணும். இப்போ இந்த வாரம் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு சதுரமாக இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடிய ஒரு கலர். இதில் வந்து நீங்கள் ஒன்பது கொட்டை பாக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த கொட்டை பாக்கு வந்து நீங்கள் வச்சுக்கணும். இந்த கொட்டைப்பாக்கு அப்படின்றது மகாலட்சுமிக்கு விருப்பமான ஒரு பொருளுங்க. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஒன்பது அப்படின்ற எண் வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு எண். அதனால தான் வந்து நம்ம இந்த ஒன்பது கொட்டைப்பாக்கு வந்து அந்த துணியில் வச்சுக்கிறோம். ஒரு ரூபாய் நாணயமோ அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபாய் நாணயமோ நீங்கள் ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து அதுக்கப்புறமா நீங்கள் வச்சுக்கணும். இப்போ உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு பொட்டு தங்கம் இருக்குது, ஒரு மூக்குத்தி இருக்குது, ஒரு கம்மல் இருக்குது, ஒரு மோதிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதோட சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வெள்ளி நகை ஏதாவது ஒன்று வைக்கலாங்க. இப்போ வந்து கொலுசில் இருக்கக்கூடிய முத்துக்கள் ஏதாவது கீழே விழுந்திருக்கு எடுத்து வச்சுருக்கிறீங்கன்னா அதை கூட வைக்கலாம். இல்லை உங்ககிட்ட வெள்ளி மோதிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வைக்கலாம். தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்லை, கவலைப்பட வேணாம். நீங்கள் இருக்கிறத மட்டும் வச்சு நீங்கள் இதை வந்து முடித்தா நீங்கள் வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி எடுத்துக்கிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கை வச்சு மூடிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கு உரிய அதிபதியாக திகழக்கூடிய முருகப்பெருமானையும் இவங்களை எல்லாத்தையுமே மனதார நினச்சிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும், அந்த கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு போதுமான அளவு எங்களுக்கு பணவரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு மனதுக்கு தோன்றக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் பணவரவு ஏற்படுவதற்குண்டான விஷயங்களை வந்து நீங்கள் வேண்டிட்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வைக்கணுங்க. புதிதாக நீங்கள் எந்த வித கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த முடிச்சை வந்து நீங்கள் தயார் செஞ்சு நீங்கள் வைக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டி இந்த மூட்டைக்கும் வந்து நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டி நீங்கள் இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டு இப்போ இந்த மூட்டையை வந்து நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் கல் உப்பு ஜாடி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, கல் உப்பு ஜாடியில் தாங்க இந்த மூட்டையை வைக்கணும். நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் பிளாஸ்டிக்கே இது பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பிளாஸ்டிக்கை வந்து நீங்கள் எடுத்து போட்டுட்டு பீங்கான் ஜாடியோ அப்படி இல்லைன்னா மண்பானையோ வாங்கி கல் உப்பை கொட்டி வைங்க. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் முழுமையான அம்சம் பெற்ற பொருள். அதனால் அதை வந்து நம்ம மரியாதையுடன் செலுத்தும் போது அது வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. இப்போ நீங்கள் பீங்கான் ஜாடியில் கொட்டி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கல் உப்பை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் அந்த பீங்கான் ஜாடிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கல் உப்பை நிரப்பி முழுமையாக நிரப்பி வச்சுருங்க. இந்த முடிச்சு வந்து உங்கள் கல் உப்பு ஜாடிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே நீங்கள் சொல்லாதீங்க. அந்த அளவுக்கு ரகசியமாக நீங்கள் இந்த முடிச்சை பார்த்துக்கணும். இந்த முடிச்சை வந்து நீங்கள் உடனே மாற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் மறுபடியும் கல்லுப்பெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ வேணும்னா நீங்கள் வந்து மாற்றி இதே மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் இதை உடனுக்குடனே மாற்றணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த முடிச்சானது எந்த அளவுக்கு மறைமுகமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவை கொண்டு வந்து சேர்க்குங்க. பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு இடம் இருக்காது. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த கடனை வந்து முழுவதும் அடைப்பதற்குண்டான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் புதிதாக கடன் வாங்காத அளவுக்கு இந்த மூட்டை முடிச்சு வந்து உங்களை பார்த்துக்கும். செவ்வாய் பகவான் மற்றும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்களை வைத்து நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.